பூக்களை தேடும் தேனீக்கள் பூக்களிடையே வித்தியாசம் பார்ப்பதில்லை. தேனீக்களுக்காக நாம பூந்தோட்டமும் வளர்த்ததில்லை. தேடல் தேனீக்களுக்கு சுகமான தவம். இலக்கை அடையும் வரை அவை சலித்ததும் இல்லை, சிறகுகளை சுருக்குவதும் இல்லை. இயற்கையின் சிறிய அதிசயங்கள், தேனீக்கள் பற்றிய சுவாரஸ்யங்கள். May 20 உலக தேனீ தினம், வேர்ல்டு பீ டே ஸ்பெஷலாக இன்று பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. உலகின் பல்வேறு உயிரினங்களின் வாழ்வாதாரம் இந்த பாடப்படாத தேனீக்கள். தேனீக்களோட ஆரோக்கியத்துடன் பூமியின் ஆரோக்கியமும் பின்னி பிணைந்துள்ளது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கூறியது போல் தேனீக்கள் இந்த உலகை விட்டு மறைந்த 4 ஆண்டுகள் கழித்து மனித இனம் இருக்காது என்பது மறுக்க முடியாத உண்மை. உலகில் உள்ள பெரும்பாலான தாவரங்களோட அயல் மகரந்த சேர்க்கை இந்த தேனீக்களை நம்பித்தான் இருக்குது. தேனீக்கள் இருக்கிற இடத்துல இயற்கையாகவே அடர்ந்த காடுகளும் உருவாகிவிடும். பல கோடி பூக்கள்ல திரட்டிய நெக்டர் என்ற மலைத்தேன் நீரை தேன்கூட்டுல வைத்து தேனாக மாற்ற தேனீக்கள் தன் இறகுகளை காற்றாடியாக மாற்றி நீரை உலர வைக்குமாம். 40 லட்சம் பூக்கள்ல தேனை திரட்டும் போது 1 கிலோகிராம் தேன் நமக்கு கிடைக்கிறது. தேனீக்கள் ஒரு வினாடிக்கு 190 முறையும் ஒரு நிமிடத்திற்கு 11,400 முறை தன் சிறகுகளை அடிப்பதால் பஸ்ங்கிற ரீங்கார ஓசை நமக்கு கேட்கிறது. உணவு சங்கிலியில உணவு உற்பத்தியில் பெரும்பங்கு வகிக்கும் தேனீக்களின் அழிவிற்கு பல காரணங்கள். நகரமயமாக்கல், விவசாயம், அதற்கு பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லிகள், செயற்கை உரங்கள், காலநிலை மாற்றம், மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள், நெருப்பு மூட்டி தேன் எடுக்கும் பண்டைக்கால முறை, இப்படி தேனீக்கள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கும் சவால்கள் பல. நவீன தேனீ வளர்ப்பின் முன்னோடி ஸ்லோவேனியா தேனீ வளர்ப்பாளர் ஆண்டன் ஜான்சா பிறந்த நாளைத்தான் உலக தேனீ தினமாக ஐக்கிய நாடுகள் சபையால் 2017 கொண்டாடப்பட்டு வருகிறது. தேனீக்கள் இல்லைனா நமக்கு உணவில்லை. பூமி நமக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, பல உயிர்களுக்கும் சொந்தமானது. இயற்கைக்கு துரோகம் இழைக்காமல் விழிப்புணர்வோடு வாழ கற்றுக்கொள்வோமே. மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.